ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 3 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் 10. நம ஆத்ம பிரதீபாய சாக்ஷினே பரமாத்மனே நமோ கிராம் விதூராய மனசச்சேதசாமபி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். நம எனது மரியாதை கலத்த வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். ஆத்ம பிரதீபாய சுயப்பிரகாசம் உடையவரான அல்லது ஜீவராசிகளுக்கு ஆத்ம ஞானம் அளிப்பவரான அவருக்கு, சாட்சினே ஒரு சாட்சியாக எல்லோருடைய இதயங்களிலும் வீற்றிருப்பவர், பரம ஆத்மனே பரமாத்மாவிடம் நம எனது மரியாதை கலந்த வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். கிராம சொற்களால், விதூராய அடைவதற்கு சாத்தியமற்றவரான, மனச மனதால், சேதசாம் அல்லது உணர்வின் மூலமாக, அபி கூட. டிரான்ஸ்லேஷன். முழுமுதற் கடவுள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எல்லோருடைய இதயங்களிலும் சாட்சியாக இருக்கும் சுயப்பிரகாசம் கொண்ட பரமாத்மாவாக இருக்கிறார். தனிப்பட்ட ஆத்மாவிற்கு அவர் ஞான உபதேசம் தருகிறார். மேலும் அவர் மனம், சொல் அல்லது உணர்வு ஆகியவற்றின் பயிற்சியால் அடையப்படாதவர் ஆவார். அத்தகைய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு எனது மரியாதை கலந்த வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். முழு முதற் கடவுளாகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை மனம், உடல் அல்லது புத்தி ஆகியவற்றின் பயிற்சிகளின் மூலமாக தனிப்பட்ட ஆத்மாவால் புரிந்து கொள்ளவே முடியாது. பரமபுருஷ பகவானின் கருணையால்தான் தனிப்பட்ட ஆத்மாவிற்கு ஞானோதயம் ஊட்டப்படுகிறது. ஆகவே பகவான் இங்கு ஆத்ம பிரதீப என்று வர்ணிக்கப்படுகிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அனைத்தையும் ஒளிமயமாக்குவதும் வேறொருவராலும் ஒளியூட்டப்பட முடியாததுமான சூரியனைப் போன்றவர் ஆவார். ஆகவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அறிவதில் ஒருவன் உறுதி கொண்டவனாக இருப்பானாயின் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடமிருந்து அவன் ஞான ஒளியை பெற முடியும்.
இதுவே ஸ்ரீமத் பகவத்கீதையின் உபதேசமாகும். தனது மனோ சரீர அல்லது நுண்ணறிவு சக்திகளால் முழு முதற் கடவுள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை ஒருவனால் தெரிந்து கொள்ளவே முடியாது என்பதே உண்மை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 3 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் 10 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.